இந்திய திரைப்படத்துறையில் வழங்கப்படும் மிகவும் உயரிய விருதான தாதா சாகேப் பால்கே விருதிற்கு நடிகர் திரு Rajinikanth அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்திய திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வரும் நடிகர் திரு Rajinikanth அவர்களின் கலை சேவையை கௌரவிக்கும் வகையில் பத்மபூஷன், பத்ம விபூஷன் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வழங்கி மத்திய அரசு கௌரவித்துள்ளது. இந்நிலையில் இந்திய திரைத்துறை வரலாற்றில் மிகப்பெரிய நடிகர்களுள் ஒருவரான திரு Rajinikanth அவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான தாதா சாகேப் பால்கே விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய திரைப்படத்துறையில் சாதனையாளர்களுக்கு வழங்கப்படும் மிக உயர்ந்த விருது தாதா சாகேப் பால்கே விருது. தங்கத்தாமரை பதக்கமும் ரூபாய் பத்து லட்சம் ரொக்கப்பரிசும் இந்த விருது பெறுபவர்களுக்கு வழங்கப்படும். அந்த வகையில் ஐம்பத்தி ஓராவது தாதா சாகேப் பால்கே விருது நடிகர் திரு Rajinikanth அவர்களுக்கு மே மாதம் மூன்றாம் தேதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பழம்பெரும் பாலிவுட் நடிகர்கள் திலீப் குமார், சசி கபூர், வினோத் கண்ணா, அமிதாப் பச்சன் உள்ளிட்டோர் இந்த விருதை பெற்றுள்ளனர். தமிழகத்தில் நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள், இயக்குநர் திரு பாலச்சந்தர் ஆகியோர் இந்த விருதை பெற்றுள்ளனர். அவர்களைத் தொடர்ந்து தற்போது நடிகர் திரு Rajinikanth அவர்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாதா சாகேப் பால்கே விருது பெற்ற நடிகர் திரு Rajinikanth அவர்களுக்கு பிரதமர் திரு narendra modi அவர்கள் டுவிட்டரில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வாழ்த்து செய்தியில் வயது வித்தியாசமின்றி அனைத்து தலைமுறை ரசிகர்களையும் தனது நடிப்பால் கவர்ந்த நடிகர் திரு Rajinikanth அவர்களுக்கு தாதா சாகேப் பால்கே விருது வழங்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது, வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் மதிப்புமிக்க தாதா சாகேப் பால்கே விருது பெற்ற நடிகர் திரு Rajinikanth அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரது சிறந்த பணியாலும் மனித நேய முயற்சிகளாலும் கோடி இதயங்களை வென்றுள்ளார். இந்திய சினிமாவிற்கு அவர் அளித்த பங்களிப்பு தனித்துவமானது என்று தெரிவித்துள்ளார்.